Hi my dear fans, friends and followers. இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன் அப்படின்னா என்னுடைய கோ ஆர்டிஸ்ட், என்னுடைய சீரியல் ஹீரோயின் ப்ரீ குட்டிக்கு பர்த்டே. ஸோ அவங்களுடைய birthday celebration இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய அக்கா பார்வதி அவங்களுக்கு என்ன விஷ் சொல்றாங்கன்னு கேட்போம்.
ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ப்ரீ பிரீத்தியோட பர்த்டே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அவ போய் இன்னைக்கு அவங்க அப்பா அப்பாவோட ஜாலியாக இருக்க போறா. ஆஹ் இன்னும் பயங்கரமா இன்னும் வளரணும் கெரியர் வைஸ், பர்சனல் லைஃப்ல எல்லாம்.
கரியர் வைஸ் தான் வளர முடியும், ஹைட் வைஸ் வளர முடியாது.
ஸோ பர்சனல் லைஃப்லயும் ஸோ அந்த மாதிரி சொல்றேன்.
ம்.
ஸோ
அவ எங்களுடைய ரொம்ப கியூட்டான ஒரு டாலு.
ஆமா, கியூட்டா செட்ல எல்லாரையும் ஹாப்பியா வச்சுப்பா.
ம்
கொஞ்சம் மூட் அப்செட்டா இருந்தாலும் வந்து நம்ம மூட நம்ம சும்மா உட்கார்ந்தாலுமே வந்து நோண்டி நோண்டி வந்து சேட்டை செஞ்சுட்டே இருப்பா. வீட்டுல ஒரு குட்டி பிள்ளை இருந்தா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி தான் அவ.
ம்
So I love you baby. Happy happy happiest birthday this year. உனக்கு வந்து பெஸ்ட் இயரா அமையணும். Love you.
So நாங்கள் மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே கூட உங்களுடைய விஷஸ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே பிரீத்திக்கு கொடுக்கணும்.
எஸ்.
எப்ப பார்த்தாலும் நீல நோண்டிக்கிட்டே.
எஸ்எஸ்மி
கதவை சாத்திடுங்க. உள்ள வந்து உள்ள வந்து கதவை
துரை வராரு.
Thank you.
சாத்திடுங்க.
Open பண்ணி பாரு. சரி, என்ன இருக்கு இப்போ? இப்போ யோசிச்சு பார்த்து சொல்லு.
ரொம்ப
இப்போ சொல்லு.
யார் கேளுங்க.
வெயிட்டா இருக்கு. வாலெட்டா?
ஆனா நாடுது
சரி, இதான் இதான் லாஸ்ட் சாய்ஸ். இன்னும் ரெண்டு டக்குன்னு சொல்லு.
வாட்சு.
ஒன்னு வாலெட் இருக்கும்.
நேத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், இந்த அம்மா கரெக்டா சொல்லவே இல்லை. இன்னும் ரெண்டு டக்குன்னு சொல்லு. சீன் பேப்பர் படிச்சுட்டு வெயிட் பண்ற கிளம்பு.
புக்.
இல்ல, ஆ ரெண்டு முடிஞ்சிடுச்சு, இன்னும் ஒண்ணு.
ஷிட்டு. ஐயோ ஷிட்டு.
மூணு ஆப்ஷன் முடிஞ்சிச்சு. சரி, ஓகே, ஓபன் பண்ணு.
மூணு ஆப்ஷன் முடிச்சு அப்படி ஓபன் பண்ணிக்கலாம். இல்ல, நீ முன்னாடி ஓபன் பண்ணிருக்கலாமே.
ஷோ, என்னக்கா?
நீ என்ன ஜிபி முத்துவா?
இல்ல இல்லக்கா.
உனக்கு அதெல்லாம் கிஃப்ட் பண்ணி கொடுக்க
இல்ல ஐயோ. சீ. அக்கா, எங்க எங்க போயிட்டீங்க
ஹெல்ப் பண்ணவா?
அக்கா? எதுக்கு இவ்ளோ போட்டு வச்சிருக்கீங்க அக்கா?
ஹெல்ப் பண்ணவா?
நீங்களா பண்ணீங்க?
இல்ல இல்ல இல்ல, பண்ணு பண்ணு பண்ணு.
பரவாயில்ல, ஓ உன்னோட கிஃப்ட ஓபன் பண்ண. ஓ, எங்க அப்பா கிட்ட தான் கொடுக்கணும் இந்த மாதிரி பேக்கிங். ம்
கதவை சாத்திடுங்க. நான் வந்துட்டு.
Madam Parvathi madam போனது எதுக்கு
Oh, it's a lip color palette. Oh, இதுதான் என் ஃபேவரட் லிப்ஸ்டிக்னு.
என்ன?
எங்கக்கா நான் போடவே மாட்டேன்.
நீ தான் நிறைய கலர்ஸ் லிப்ஸ்டிக்ஸ் வாங்கிட்டே இருப்பல்ல, பிடிக்கும்ல.
அம்மா காசு ரெடி பண்ணிட்டீங்களா? லட்சுமி லட்சுமி
சோ ஒரு பேலட்டே வாங்கி கொடுத்துட்டாரு.
பார்வதி கேட்டுக்கிறீங்களா?
You can customize, like உனக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி you can mix and match.
என்னன்னா Arjun உங்களை ரெண்டு பேரும் ஏத்தி விடுவாங்க.
Yeah, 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 I've seen this.
இப்படி இப்படி இதை நீங்க காதுல எல்லாம் வாங்கிட்டீங்க.
Yeah, you can. என்ன ட்ரெஸ் போடுறியோ, நம்ம அது ஒரு ஒரு லிப்ஸ்டிக் நம்ம இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல.
டோருக்கு வெளியில உள்ள பேசுறத பேசி காதுல வாங்கிட்டு அப்படியே
சோ நீ போடும்போது அதுக்கு ஏத்த மாதிரி you can match and wear.
அக்கா, லிப்ஸ்டிக் ப்ரமோஷன் பண்ற மாதிரி.
நீங்களாவே ஜாலியா இருக்கும். திறந்து அப்படி நடக்க நடந்து மூவ் பண்ண போனீங்க, மலர் வந்தீங்க. மலர் கேட்டுக்குங்க, அக்கா எங்க போன, ஒன்னதான் நான் தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு மலர் அப்படியே கேட்டுக்குங்க.
கேட்டுட்டு தான் இருக்கேங்க, காது வேலை
ஆமா, நான் இப்ப ஸ்வீட் டெலிவரி கொடுக்க வெளியில போறேன், உனக்கு ஏதாவது வேணுமா வாங்கிட்டு வரவா? ஏய், எனக்கு எதுவும் வேணாம் மலர் அப்படியே மாறிக்கிங்க. ஏக்கா ஏன் வேணாம்னு சொல்ற? அதெல்லாம் எதுவும் வேணாம் மலர், நீயே போயிட்டு ஸ்வீட்டை மட்டும் டெலிவரி கொடுத்துட்டு வா. சரிக்கா, உனக்கு தான் வாங்கிட பிரியாணினா பிடிக்கும்ல, அதை வாங்கிட்டு வரேன், சாப்பிடுறியா? ஏய் வேணாண்டி. என்ன வேணாம்? அதெல்லாம் முடியாது, நான் வாங்கிட்டு வரேன், சாப்பிடு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க லட்சுமி அங்க வந்தாங்க.
இதுதான் வேலையா போச்சு, கலர் பெயிண்டிங் பண்றது.
ஏய் மலர், என்ன நடக்குதுங்க? ஒண்ணு இல்ல பெரியம்மா, வெளியில போறேன், அதான் அக்காவுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டேன்.
நல்லா ஸ்டே ஆகும், நல்லா
ஆமா, உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு பஞ்சு இருந்தா வாங்கிட்டு வா. ப- மலர் பஞ்சா அது எதுக்கு பெரியம்மா? ராத்திரியா அந்த கட்டணம் பையன் generator on பண்ணி இந்த மாதிரி புரட்டை விட்டு புரட்டான், தூங்கவே முடியல.
Colour pay நல்லா ட்ரை ஆகாது.
சரி பெரியம்மா அஹ் என்று சொல்ல மலர் சிரிச்சுட்டு சரி பெரியம்மான்னாங்க. மலர் அக்கா நீ எதுவும் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நானும் கட்டணம் போயிட்டு டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறோம்.
கரெக்டா இன்னும் கொஞ்சம்.
டேய் கட்டணம் போலாமாடா? அண்ணன் கட்டணம் ஸ்வீட் பாக்ஸ் நாங்க வந்தா ஆ போலாம் மலரு அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட ஆமா என்னை பத்தி ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி கேட்டுச்சு, என்ன மலரு?
அப்படி அந்த கலர்லயே
மலரு அதுவா ராத்திரியான
அழகா போட்டிருக்கல.
அக்கா இங்க பாருங்க.
அம்மி திருப்பி ஒன் ஒரு ஒன் மோர். சூப்பர். வாங்க ஃப்ரண்ட்ல வாங்க.
இல்ல, இடம்
இருக்கும், இருக்கும், இருக்கும். நல்லா இருக்கும்.
எல்லா வீடியோ எடுத்துக்கப்பா.
யாரு?
அக்கா மூணு எல்லாம் போடாத, ரெண்டு போதும்.
போட்டோஸ்லாம் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.
Lighter lighter light. Okay.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Preethi. Happy birthday to you.
அக்கா அக்கா அம்மா கொஞ்சம் உள்ள உள்ள போக சொல்லுங்க.
மாமியார் கொடுத்துட்டா பாருங்க. உத்தாரா மாமியார் கொடுத்துட்டா பாருங்க. அதான் பாருங்க. தமிழ் மாமியார் கொடுத்துட்டா பாருங்க.
பிறந்த வீட்டு பொண்ணுன்றத மலர்.
மலருக்கு இப்படி ஒரு ப்ரமோஷனா? பிறந்த வீட்டு பர்மனன்ட் கிடையாது, சொந்த வீடு தான் பர்மனன்ட்.
ஆ. கரெக்ட்மா.
புகுந்த வீடு தான் பர்மனன்ட்.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
யாரு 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 யாரு?
சாரி கலர்லயே இருக்கு.
நீ போ.
ம், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
நீ அவங்க ஒட்டி நில்லுங்க ஏக்கா.
பிரீத்தி பர்த்டே விஷ் நான் சொல்ல.
வாயில ஒரு கேக் வச்சு.
வாய் கேக் ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கணும் நீங்க.
அடுத்த அடுத்த ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆகி மூணா அக்கா அக்கா அடுத்த ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆகி மூணாவது வருஷம்
பாக்கெட்ல கையை விட்டுருந்தா
பொறுமையா சாப்பிடு மச்சான்.
அந்த குழந்தை ஃபுல்லா போட்டுட்டு கேக்
அந்த குழந்தைக்கு கேக்
ஆமா, இன்னும் ரெண்டு வருஷத்துல கல்யாணம் ஆயிட்டு அடுத்து ஒரு
மச்சான், ஹாப்பி பர்த்டே டு you. சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு. Happy birthday.
எல்லாரும் ஊட்டியாச்சா?
இல்ல, ஹாப்பி பர்த்டே மச்சான், ஹாப்பியா இரு.
போடா போடா போடா, ஊட்டு.
ஹாப்பியா இருக்கா?
ஏய், நீ ஊத்த இல்லையா?
ஏய், நீ கேக் விடுன்னு தெரிஞ்சுதா நேத்து கொடுத்த சாக்லேட் பாக்ஸ் இன்னைக்கு கொடுத்துருப்பேன். நான் முதல்லயே உனக்கு gift கொடுத்துட்டேன்.
நாங்க இருக்கும்போது எப்படி கேட்க விட்டாம இருக்கும்?
இல்ல இல்ல செல்லம், gift நேத்து இருக்கால, எனக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாதுல்ல. பாத்து பாத்து.
கேக் யாரும் கேக் சூப்பரா இருக்குப்பா. ஆமா, உள்ள வா.
நம்ம இங்க வந்து இவன்.
ஆ, ஊத்து வா, ஊத்து வா.
ரெண்டு பேர் ஒரு சின்ன ஹாப்பி பர்த்டே.
ஆமா. ஓ.
லட்சு, ஊட்டு. ஆ, இவனுக்கு.